நம்ம போன வாரம் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். அதாவது சிங்கப்பூரோட வாழ்க்கை முறைகள் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதுக்கு ரெஸ்பான்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதில் நிறைய பேர் ஒரு கேள்வி கேட்குறீங்க. என்ன கேட்குறீங்க அப்படின்னா, சிங்கப்பூரோட வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கும், வேலைக்கு எப்படி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ அதுக்கான வீடியோ தான் அது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பொறுத்தளவுக்கு, அதாவது நம்ம சிங்கப்பூருக்கு வேலைக்கு வரணும் அப்படின்னா நம்ம சொல்கிறது இந்தியாவிலேருந்து சிங்கப்பூருக்கு வேலைக்கு வரதை மட்டும் தான் சொல்கிறோம். ஏன்னா மற்ற இப்போ நம்ம கல்ஃப் கண்ட்ரிஸாக இருக்கட்டும், இப்போ கனடா, இது மாதிரி வெளிநாடுகளுக்கு போகிறதா இருந்தால் அதோட ரூல்ஸ் ப்ரொசீஜர் வேறு. நம்ம சொல்கிறது இந்தியாவிலேருந்து சிங்கப்பூருக்கு வேலைக்கு ட்ரை பண்ணுறது என்ன வழிமுறைகள் அப்படி தான் பேசுகிறோம். ஸோ என்ன பண்ணால் வேலை கிடைக்கும், இன்னும் சொல்லப்போனால் என்னென்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் முக்கியம் அதையும் தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம வேலைக்கு சிங்கப்பூருக்கு வரணும் அப்படின்னா பல விதமான விசாக்கள் இருக்குது. விசா பொறுத்தளவுக்கு நிறைய பெர்மிட், ஒரு ஏழு எட்டு பெர்மிட் இருக்குங்க. அது எப்படி சொல்லணும்னா, அந்த பிசிஎம் பெர்மிட்னு சொல்லிட்டு இருக்குது, work permit, S pass, E pass. இப்போ இப்போ ரீசெண்டாக வந்துட்டு அந்த என்டிஎஸ்ன்னு சொல்லிட்டுலாம் ஒரு இது போடுறாங்க, அது ஒரு பெர்மிட் இருக்குது. அப்புறம் டிஇபி, டிடபிள்யூபி இது மாதிரி பெர்மிட்டில் இருக்குது. அது வந்து டிஇபி, டிடபிள்யூபி அப்படிங்கிறது வெறும் மூணு மாதம் தான் பெர்மிட் ஆகும். அதில் வந்துட்டு மூணு மாதத்துக்குள்ள அந்த வேலைக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் கம்பெனியோ, இப்போ அது பொதுவாக அந்த ஹோட்டல்ஸு இது மாதிரி இடங்களுக்கெல்லாம் இந்த பெர்மிட்டில் எடுக்கிறாங்க. மூணு மாதம் பெர்மிட் தான் அது. அதுக்குள்ளே வந்துட்டு நம்ம வேலையை பார்த்துட்டு போகிற மாதிரி இருக்கும். அதுக்கு மேலே தொடர்ந்து ரெனியூவல் பண்ணாங்கன்னா நம்ம இருக்கலாம். சப்போஸ் இல்லாத பட்சத்தில் நம்ம ஊருக்கு போகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அந்த பெர்மிட்டை அவாய்ட் பண்ணுறது பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அதுவும் ஏஜென்சி மூலமாக எடுத்தால் கூட அது ஒரு ஒரு லட்ச ரூபா ஒன்றரை லட்ச ரூபா பணம் கட்டி இங்கே வர்ற மாதிரி தான் இருக்குது. மூணு மாதத்தில் வந்து என்ன சம்பாரிச்சு என்னத்தை பண்ண முடியும்? ஸோ அந்த பெர்மிட்டை கொஞ்சம் குறைச்சிருது கரெக்டாக இருக்கும். Shipyard permit, marine base marine permit அது மாதிரிலாம் இருக்குது. சிப்காட் மெரின் அப்படிங்கிறது இந்த கப்பலில் வேலை செய்கிறாங்கல்ல அவங்களுக்கானது. ஒர்க் பெர்மிட் அப்படின்னா அந்த கன்ஸ்ட்ரக்ஷன், கட்டட வேலைகள், கொஞ்சம் இது மாதிரி வேலைகள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்துட்டு ஒர்க் பெர்மிட்டில் கொடுப்பாங்க. அதாவது உங்கள் குவாலிஃபிகேஷன் ஏற்ற மாதிரி உங்களுக்கு பெர்மிட்லாம் கிடைக்கும். ஸோ அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த வேலைக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னா ஒரு நாலு விதமான முறைகள் இருக்குது. அந்த நாலு அப்ளை பண்ணால் தான் நீங்கள் சிங்கப்பூருக்கு வேலைக்கு வர முடியும். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா, நீங்கள் ஆன்லைனில் வேலையில் அப்ளை பண்ணலாம். நம்ம நம்ம தமிழ்நாட்டிலேருந்து வேலை அப்ளை பண்ணுறீங்கன்னா ஆன்லைனில் பண்ண முடியும். அதுக்கு சில வெப்சைட்லாம் இருக்குது. ஒரு நாலு வெப்சைட் உங்களுக்கு நான் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் டாப்பில் வந்துட்டு அந்த லிங்க் இன் டாட் காம்னு ஒன்று இருக்குது, ஜாப் ஸ்ட்ரீட் டாட் காம் இருக்குது, ஃபவுண்ட் it dot com இருக்குது, டாட் எஸ்ஜி இருக்குது. எஸ்ஜி அப்படிங்கிறது சிங்கப்பூர். அப்புறம் அந்த கிளாஸ் டோர் எஸ்ஜின்னு இருக்குது. இந்த நாலு தான் ரொம்ப டாப்பில் ஃபேமஸானது. ஃபஸ்ட்டு சொன்னோம் லிங்க்னு சொன்னோம்ல, அது வந்து அந்த ஒயிட் கலர் ஜாப் ஜாப்னு சொல்லுவாங்கள்ல, கொஞ்சம் ஐடி ப்ரொஃபஷனல் அது மாதிரிலாம் இருக்கும்ல. ஸோ அதெல்லாம் அந்த அந்த இதில் எடுப்பாங்க. ஸோ இந்த நாளை நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஆனால் என்னென்னா கொஞ்சம் நீங்கள் அப்ளை பண்ணி ரொம்ப நாள் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே போல் சில ரெஸ்பான்ஸ் நிறையா வராது. இன்னும் சொல்ல போனால் இதுலேருந்து ஜாப் வேலை வேலைக்கு ஆட்கள் எடுக்கிறது ரொம்ப கம்மி. பேர்சன்டேஜ் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் ஆள் எடுப்பாங்க. பட் இதுவும் ஒரு விதமான ட்ரை பண்ணுறதுக்கான வழிமுறைகள் தான் அதுவும். ரெண்டாவது வழிமுறை என்னென்னா ரெஃபரல்னு சொல்லலாம். இப்போது இப்போ நம்ம ஊர்லேருந்து ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ ஒரு ரிலேட்டிவ்ஸோ அங்கே இருப்பாங்கல்ல, அவங்க மூலியமாக நீங்கள் வேலைக்கு ட்ரை பண்ணலாம். இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா எங்கள் கம்பெனியில் ஒரு வேலைக்கு ஆட்கள் தேவைப்படுதுன்னா என்கிட்ட சொல்லுவாங்க அவங்க.
நான் வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச நண்பர்களையோ ரிலேஷன்ட்டையோ நான் சொல்லுவேன், இது மாதிரி வேலைக்கு தேவைப்படுது அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல. இது ஒரு நல்ல பெஸ்ட்டான ஐடியாவும் நல்ல விஷயமும் கூட அது. ஏன்னா இப்போ நாங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னா அந்த கம்பெனியோட ஸ்டேட்டஸ் என்ன, என்ன மாதிரியான வேலை முறைகள் இருக்குது, நமக்கு எந்த தேதியில் சம்பளம் கிடைக்கும், எல்லாமே எனக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? ஸோ உங்களுக்கு நான் சொல்ல முடியும், நீங்கள் ஈஸியாக உள்ளே வரதுக்கான வழிமுறைகள் இருக்குது, ஃப்ராடு நடக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ இது ஒரு நல்ல விஷயந்தான். ஆனால் இருந்தாலும் இந்த சிங்கப்பூருக்கு கம்பெனிகள் இது மூலிமா வேலைக்கு ஆட்கள் எடுக்கிறதும் ரொம்ப கம்மி. ஸோ ஃபஸ்ட்டு சொன்னதும் கம்மி, ரெண்டாவதும் கம்மி. இப்போ நம்ம சொன்ன ரெஃபரல்ன்ற முறையில் எடுக்கிறதும் வேலையை ஆட்கள் எடுக்கிறதும் கம்மி தான். பட் ஆனால் அதை நம்ம ட்ரை பண்ணலாம், தப்பு இல்லை. மூணாவது முறைகள் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம ஊரில் சென்னையிலையோ பெங்களூர்லையோ வேலை பார்த்துட்டு இருப்போம்ல, ஸோ கம்பெனிலேருந்து அங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க வேலைக்கு. இந்த ஆன்சைட் வேலைன்னு சொல்கிறாங்கல்ல, அது இதுதான். அவங்க ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது நமக்கு ஒரு சில ரெண்டு மூணு வருஷம் ப்ராஜெக்ட் இருக்கலாம், ஒருவேளை பெர்மனெண்ட்டாக இங்கேயோட வேலை வேலை பார்க்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி கம்பெனி மூலியமாக அவங்க அனுப்புனாங்கன்னா நமக்கு டென்ஷன் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம ஊரில் சம்பளம் ஒரு நாற்பதாயிரம் ஊரில் வாங்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, சிங்கப்பூரில் வரும்போது இந்த சிங்கப்பூர் பணத்துக்கு சம்பளம் அதிகமாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கூட கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இது நல்ல பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி தான். எனக்கு தெரிஞ்சு நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து வேலை பார்க்குறாங்க, பார்த்துட்டு ஊருக்கும் போயிருக்காங்க. ஸோ இது ஒரு நல்ல ஐடியா. பட் இதுக்கான வாய்ப்பும் கம்மி தான். இப்போ நம்ம சொன்ன மூணு ஆப்ஷனுமே வேலைக்கு ட்ரை பண்ணுறதுக்கான வழிமுறைகள். ஆனால் இது மூலிமா வேலைக்கு ஆட்கள் எடுக்கிறது ரொம்ப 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 கம்மி. ஸோ ஃபைனலாக ஒரே ஆப்ஷன் என்ன அப்படின்னா, ஏஜென்சி மூலியமாக அங்கே இந்தியா இந்தியாவிலேருந்து சிங்கப்பூருக்கு வரலாம். இங்கே கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் கம்பெனிகள் வந்துட்டு ஏஜென்சி மூலமாக தான் எடுக்கிறாங்க. இதுதான் யதார்த்தமான விஷயம். ஸோ நம்ம இது மூலியமாக வழிமுறைகள் இது வந்து பணம் கட்டிட்டு தான் வரணும், வேறு வழியே கிடையாது. பட் இது இப்படி தான் நிறைய எடுக்கிறாங்க. இந்த ஏஜென்சினாலே இந்த இந்த குறிப்பாக அந்த மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர் இந்த ஊரில் தான் நிறைய ஃப்ராடு நடக்குது. ஸோ அதுக்கு நம்ம எல்லாத்தையும் தப்பு சொல்ல முடியாது, நிறைய நல்லவங்க அனுப்புகிறாங்க. பட் ஆனால் அதுக்கேற்ற மாதிரி அந்த ஃப்ராடாக பண்ணுறவனும் நிறைய இருக்காங்க நம்ம ஊரில். அது கொஞ்சம் இந்த கவர்மெண்ட்லாம் பார்த்து கொஞ்சம் சரி பண்ணால் நல்லாயிருக்கும். நான் அவன்கிட்ட அவ்வளோ பணம் கட்டினேன், எவ்வளோ பணம் கட்டினேன், ஒருத்தன்ட்ட இப்போ பணம் கட்டிட்டேன், ஏமாந்துட்டேன், இன்னொருத்தர் ட்ரை பண்ணி மறுபடியும் வந்தேன் அப்படின்ற போது நிறைய கேள்விப்படுறோம். அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது நமக்கு. ஏஜென்சி உண்மையிலே கரெக்டான ஏஜென்சியா இல்லை ஃப்ராடாக எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா அது உங்கள் கையில் தான் இருக்குது. நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு ஏஜென்சி ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணுறோம். இப்போ நம்ம ஊரில் எப்படி பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ அந்த எனக்கு தெரிஞ்சு திருச்சி, இந்த திருப்பூர்ல நிறையா பார்க்க முடியுது. சோத்துல போஸ்ட் அடிச்சு விட்டுருப்பாங்க, வெளிநாட்டுக்கு ஆட்கள் தேவை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் நம்பர் மட்டும் போட்டிருப்பேன். இதெல்லாம் என்ன மாதிரியான விளம்பரம் நமக்கு புரிய மாட்டேங்குது. எங்கள் ஒரு இன்டர்நேஷ்னல் பிராண்டட் கம்பெனி வச்சு நடத்துகிறவங்க போஸ்ட் அடிச்சா விட்டுவான் வேலைக்கு வான்னு சொல்லிட்டு. நிறையா இது மாதிரி நடக்குது. இதெல்லாம் எப்படி நம்பி போகிறதுன்னு தெரியல நமக்கு. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு ஏஜென்சி உண்மையிலே கரெக்டாக அப்படின்னா, நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆன்லைனில் செக் பண்ணுங்கள். சப்போஸ் செக் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக ஏஜென்சிக்கு போகிறீங்களா, நீங்கள் எந்த ஊருக்கு வேணாலும் போங்க, உங்களுக்கு பக்கத்தில் இருக்கும்ல, எந்த ஊராக இருந்தாலும் பத்து கோயம்புத்தூர், கோயம் அதிகமாக இருக்கிறது கோயம்புத்தூர், இந்த திருச்சி, திருப்பூர், அப்புறம் மதுரை, இது மாதிரி ஊர்களில் தான் நிறைய ஏஜென்சி ஆஃபீஸ் போட்டு உட்காந்துருக்காங்க. ஸோ ஏதோ ஒரு போகிறீங்க, போய் நேராக போய் விசாரிக்கும் போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஏஜென்சி நேராக பாருங்கள். பார்த்துட்டு முதல் உங்கள் அவங்க வந்துட்டு லைசன்ஸ் வாங்கியிருக்கான்னு கேட்கலாம், தப்பே கிடையாது.
நல்லா தெரிஞ்சுக்கங்க, நீங்கள் போய் உங்களுக்கு ஏஜென்சி ஒரு வேலை வாங்கி தர்றேன் அப்படின்னா ஏஜென்சி அப்படிங்கிறவங்க கடவுள் கிடையாது. நீங்கள் பணம் கட்டுற பணத்துக்கு உங்களுக்கு வேலை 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 வாங்கி தர்றாங்க. அது ஒரு அவுட் சோர்சிங் தான். ஹாஸ்பிட்டலில் போய் சொல்லுவாங்கல்ல, ஐயோ எனக்கு இவருக்கு பிரச்சனை ஆகி போச்சு, எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, என்னை காப்பாற்றி விடுங்கன்னு சொல்லுவாங்கல்ல. அது மாதிரி சொல்கிறது எவ்வளோ தப்போ அதே மாதிரி தான் ஏஜென்ட்டை போய் நீ எந்த வேலையாக இருந்தாலும் பரவாயில்ல, எவ்வளோ பணமாக இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு பண்ணி கொடுங்க, நான் கிளம்ப போகணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி இது மிக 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 தப்பு. அதை ஈஸியாக பயன்படுத்துவாங்க. அந்த தப்பை தயவு செய்து பண்ணாதீங்க. இப்போ நீ ஏஜென்ட் போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு போனோடனே அந்த ஏஜென்சி ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கா அப்படின்னு லைசன்ஸ் இருக்கான்னு முதல்ல கேளுங்க. எந்த ஏஜென்ட்டாக இருந்தாலுமே வெளியில் போர்டு போட்டிருப்பாங்க, லைசன்ஸ்னு சொன்ன ஒரு ஒரு ஃப்ரேம் பண்ணி ஒட்டியிருப்பாங்க. இதுதான் ரூல்ஸ், எல்லா இடத்துலையுமே ஒட்டியிருப்பாங்க. அதை செக் பண்ணுங்கள். இல்லை அது தப்பாக கூட இருக்கலாம், போலியாக கூட இருக்கலாம், பட் அது இல்லை, அட்லீஸ்ட் நம்ம சொல்கிறது மினிமம் செக்கிங் ஒன்று இருக்குல்ல. ஏமாந்தா கூட கௌரவமாக ஏமாந்துட்டோன்ற மாதிரி வரணும்ல, அதுக்காக சொல்கிறேன். அதை செக் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. ஒருவேளை அப்படி இல்லை அப்படின்னா கூட அங்கே இருக்க மட்டும் அது ஓப்பனாக கேட்கலாம், ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கா இல்லையா அப்படின்றத கேட்கலாம். அந்த ஏஜென்சி பேரை போட்டு நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்க்கலாம். அதே போல் உங்க நீங்கள் டாக்குமெண்ட் கொடுத்த உடனே அட்வான்ஸ்லாம் கேட்பாங்க, அட்வான்ஸ் பணம் கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. அட்வான்ஸு சில எல்லா ஏஜென்சியும் மேக்ஸிமம் கேட்குறாங்க. அது நம்ம தப்பு சொல்லவும் முடியாது. ஏன்னா எல்லாம் விசாலாம் ரெடி ஆனதுக்கப்புறம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டோம்னா அவங்களுக்கு ப்ரொசீஜர் எல்லாம் இருக்குல்ல. ஸோ அதுவும் இருக்குது. அட்வான்ஸுன்றது கேட்குறது ஏஜென்சி கண்டிப்பாக கேட்பாங்க. ஒரு சின்ன அமௌண்ட்டாக கொடுத்துட்டா ஓகே. சில இடங்கள்லாம் பாஸ்போர்ட்லாம் கேட்பாங்க, பாஸ்போர்ட்டை கொடுத்துருங்க, நாங்கள் எல்லாம் ஓகே ஆனதுக்கப்புறம் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தப்பு தயவு செய்து பண்ணாதீங்க. ஏன்னா ஒரு அமௌண்ட்டு கட்டு, ஒரு சின்ன அமௌண்ட்டு கட்டினா கூட சப்போஸ் பணம் போயிட்டால் கூட பரவாயில்ல, மேனேஜபிள் தான் அது. ஆனால் பாஸ்போர்ட்டை கொடுத்துட்டு லாக் ஆகிடுச்சுன்னா அது ரொம்ப சிரமம். அப்போ அவங்க சொல்கிறதெல்லாம் நம்ம கேட்டு ஆகணும், அந்த சூழ்நிலை போயிடுவோம். ஸோ தயவு செய்து எந்த இடத்துலையுமே பாஸ்போர்ட்டை கொடுக்கக்கூடாது. அது ரூல்ஸே இருக்குது. ஒரு வேலைக்கு வர்றாங்க அப்படின்னா பாஸ்போர்ட்டை வாங்கக்கூடாதுன்னு ரூல்ஸே இருக்குது. பட் எனக்கு தெரிஞ்சு நிறைய ஏஜென்சி பாஸ்போர்ட் வாங்கி ஹோல்ட் பண்ணிக்கிறாங்க. அது திருப்பி வாங்குறதுக்குள்ள நமக்கு பாதி உசுரே போயிடும். அதை தயவு செய்து பண்ணக்கூடாது. அதே போல் நீங்கள் இப்போ இப்போ சிங்கப்பூருக்கு வேலைக்கு ஆடு எடுக்கிறாங்க அப்படின்னா எந்த கம்பெனி போய் கேட்க வேண்டியது, எந்த கம்பெனிக்கு ஆள் எடுக்கிறாங்க, அதாவது என்னை எந்த கம்பெனிக்கு அனுப்புறீங்க, கம்பெனி பேரை வெளிப்படையாக கேளுங்க. அது என்ன போய் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஓப்பனாக கேட்கணும். கேட்டால் மட்டும் தான் தப்பிக்க முடியும் நம்ம. என்ன கம்பெனின்னு கேளுங்க. கம்பெனி அந்த அட்ரஸை வாங்கிட்டு நம்ம தான் கூகுள் இருக்கே, போட்டு செக் பண்ணுங்கள். கம்பெனியை போட்டிங்கன்னா அவன் சொல்கிற மாதிரி கம்பெனி உண்மையிலே இருக்கா அப்படின்றது இப்போ தெரிஞ்சிடும். அந்த கம்பெனிக்குள்ள என்னென்ன பண்ணுறாங்கன்னு எல்லாமே வெப்சைட்டில் வந்துடுதுல்ல. கம்பெனி அந்த க ஹெச்ஆர் டீட்டெயில்ஸு, அந்த அட்ரஸ்ஸு எல்லாமே க கம்பெனிக்குள்ளே இருக்கும், அந்த வெப்சைட்டில் இருக்கும். ஸோ அழகாக செக் பண்ண முடியும் நம்ம. அதெல்லாம் அவசியம் செக் பண்ணணும். இப்போ நம்ம சொல்கிறதெல்லாம் இப்போ நான் ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி சிங்கப்பூருக்கு வரும்போது எதுவுமே தெரியல, பேசிக்கே தெரியல நமக்கு. சிங்கப்பூருக்கு வர்றோம், வேலைக்கு வர்றோம், அவ்வளோதான். ஸோ நமக்கு அதான் எதுவுமே தெரியாமல் வந்ததுனால தான் பல இதெல்லாம் இழந்திருக்கோம் நம்ம. ஸோ நம்ம போடுற வீடியோ வந்துட்டு இந்த வீடியோ பார்க்கும்போது நம்ம என்னென்ன ஏமாந்துருக்கோம், இழந்திருக்கோம்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ நம்ம நமக்கு பின்னாடி வர்றவங்க அட்லீஸ்ட் இதுலையாவது கொஞ்சம் இழக்காமல் வர்றது நல்லா இருக்கும்ல, அதுக்கான வீடியோ தான் அது. அதே போல் அந்த ஐபி, அந்த உங்களுக்கு வேலை ஓகே ஆயிடுச்சு அப்படின்னா ஐபிஏன்னு ஒன்று கொடுப்பாங்க. இப்போ நம்ம ஊரில் விசான்னு சொல்கிறோம்ல, இங்கே சிங்கப்பூரில் இருக்கவங்க ஐபிஏ அப்படின்னு சொல்லுவாங்க. ஐபின்றது விசா, ரெண்டு ஒன்று தான் அது. உங்களுக்கு வேலை ஓகே ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு கிட்டத்தட்ட ஒம்பது பத்து பக்கம் இருக்கும் அந்த விசான்னு சொல்கிறது ஐபிஏ. அதை கொடுத்துருவாங்க, உங்க ஆன்லைனில் அனுப்பிச்சி விட்ருவாங்க, இல்லை கூகுள் மெயிலுக்கு வரும். நீங்கள் அதை பிரிண்ட் அவுட் எடுத்து செக் பண்ணி பார்க்கலாம். பொறுமையாக உட்காந்து படித்து பார்க்கலாம், அது என்னென்ன போட்டிருக்க, வேலையை என்ன, உங்களோட பொசிஷன் என்ன, சம்பளம் எல்லாமே அதில் போட்டு க்ளீனாக போட்டிருக்கும். அதை நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். அந்த அதுலேயும் நிறைய ஃப்ராட் நடக்குது. அது நம்ம வெறும் ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு எக்ஸல் எடுத்து போட்டு அதையும் அதை எடிட் பண்ணுறேன், அந்த பேர் அந்த இதை மட்டும் மாற்றி போட்டு அதை டூப்ளிகேட் பண்ணுறாங்க நம்ம ஊரில். அதுவும் நம்ம நிறைய கேள்விப்படுறோம். ஸோ அதுக்கு நம்ம அதுக்கு சில வெப்சைட் நான் கொடுக்குறேன். அந்த ஐபி, அதாவது விசா ஒரிஜினலாக டூப்ளிகேட் அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு வெப்சைட் நான் கொடுக்குறேன் கீழே, அதையும் பாருங்கள். அதில் ஈஸியாக இருக்கும், செக் பண்ணுறது ஈஸியாக தான் இருக்கும். அதில் என்ன கேட்பாங்க அப்படின்னா அந்த ஐபி அட்ரஸ், அதாவது ஐபி நம்பர் இருக்கும், ஐபி நம்பர் போடுங்க, உங்கள் பாஸ்போர்ட் நம்பரை போடுங்க, ஈஸியாக உள்ளே போயிடும். அது வந்து சிங்கப்பூர் கவர்மெண்ட்டோட வெப்சைட்டு, ஈஸியாக நீங்கள் உள்ளே செக் பண்ண முடியும். உள்ள பேசிக் திங்ஸ் தான் கேட்பாங்க. உங்கள் டேட் ஆஃப் பர்த் என்ன, நீங்கள் என்ன வேலைக்கு அப்ளை பண்ணுற, சின்ன சின்ன விஷயங்கள் கேட்பாங்க. உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அப்ளை பண்ண கேட்குறது பார்க்குறதுக்கு. அதை பண்ணி உள்ளே போகும்போதே உள்ளே போயிட்டீங்கன்னா உங்கள் விசா உண்மையில் ஒரிஜினலாக இருந்தால் அப்ரூவல்னு வந்திருக்கும். உங்கள் பேரை செக் பண்ணுங்கள், அந்த ஐபி அந்த நம்பர் கரெக்டாக போட்டிங்கன்னா உள்ளே வந்துட்டு உங்கள் விசா ஓகே இருந்துச்சுன்னா அப்ரூவல்னு வரும். சப்போஸ் உங்கள் விசா அப்ளை பண்ணி இன்னும் பெண்டிங்னு வந்துச்சுன்னா இன்னும் ப்ராசஸிங் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு அர்த்தம். பை சான்ஸ் என் ஏன்னு போட்டு வரும், நாட் அப்ளிகபிள்னு சொல்லிட்டு வரும். உங்கள் ஐபி உங்கள் கையில் கொடுத்து அதில் என் நாட் அப்ளிகபிள்னு வந்துச்சுன்னா அது முழுக்க முழுக்க ஃப்ராடுன்னு அர்த்தம். ஏன்னா நாட் அப்ளிகபிள்னு அப்ளை பண்ணவே இல்லை, அப்போ உங்கள் கையில் எப்படி விசா வரும் இல்லையா? அது அவன் தான் ஃப்ராடு தேவை. அதையும் நம்ம நிறையா பார்க்குறோம். ஸோ அதெல்லாம் கண்டிப்பாக பேசிக்காக செக் பண்ணிக்கணும். இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் தான் உங்களுக்கு அந்த பணம் கொடுக்குறது, இந்த ப்ராசஸிங்லாம் நீங்கள் பண்ணுறது சரியான முறையாக இருக்கும். அதே போல் அந்த வேலையில் அப்ளை பண்ணும்போது நீங்கள் செக் பண்ண வேண்டிய அடுத்தடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தங்குறதுக்கு இடம் கொடுப்பாங்களா? இப்போ ஒர்க் பெர்மிட்லாம் வர்றாங்கன்னு வைங்களேன், ஒர்க் பெர்மிட் அப்படிங்கிறது இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் வேலைக்கு வர்றவங்க, இது மாதிரி வேலைக்கெல்லாம் வர்றவங்களுக்கு அக்காமடேஷன் கொடுத்துருவாங்க தங்குறதுக்கு. ஸோ அதை நீங்கள் செக் பண்ணணும். இதெல்லாம் ஏஜென்ட்டை நீங்கள் கேட்க வேண்டிய விஷயம். இதெல்லாம் நீங்கள் நாங்கள் தங்குறதுக்கு அக்காமடேஷன் கொடுப்பீங்களா, இல்லை வேலையை வேலையை நேரத்து வேலை டைமிங் எப்படி, எட்டு மணி நேரம் வேலையா பன்னெண்டு மணி நேரம் வேலையா அப்படின்னு கேட்கணும். ஓவர் டைம் இருக்கா அப்படின்னு கண்டிப்பாக கேளுங்க. ஓவர் டைம் இருக்கான்னு கேளுங்க. அப்புறம் அந்த ஓவர் டைம் ஒன் ஹவருக்கு எவ்வளோ இப்போ டாலர், சிங்கப்பூர் டாலர் அப்படின்னு தெளிவாக கேளுங்க. அனுவல் லீவ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதாவது சிங்கப்பூரில் வேலை பார்க்குறவங்களுக்கு அனுவல் லீவுனா ஒரு பதினாலு நாள் லீவ் இருக்கும். சில இடங்களில் மேக்ஸிமம் அதான் ரூலு, பதினாலு நாள் இருக்கும். சில இடங்களில் ஏழு நாள்லாம் கொடுப்பாங்க. ஸோ இதெல்லாம் இருக்குது. அதனால் நீங்கள் எத்தனை நாள் லீவ் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இப்போ நம்ம வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஊருக்கு போகும்போது அனுவல் லீவ் கண்டிப்பாக யூஸ் ஆகும். அது இருக்கும்போது ஒரு பதினாலு நாள் அவங்களே கொடுத்துட்டாங்க அப்படின்னா நீங்கள் ஒரு மாதம் லீவில் ஊருக்கு போகிறீங்க அப்படின்னும் போது அந்த பதினாலு நாள் கழிச்சுக்கிட்டு மீதி பதினாலு நாள் தான் சம்பளம் கட்டாக போகுது. ஸோ நமக்கு ஒரு அட்வான்டேஜ் தானே. கண்டிப்பாக அதெல்லாம் கண்டிப்பாக கேட்டுக்கணும் முன்னாடி. அதே போல் அந்த ஒர்க் பெர்மிட்டில் வேலைக்கு வர்றீங்க அப்படின்னா ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி உங்களுக்கு ஃப்ளைட் டிக்கெட்டை போட்டு தருவாங்க ஊருக்கு போகிற மாதிரி இருக்கும்போது. அது சில இடங்களில் போடுறாங்க, சில இடங்களில் இல்லை. அது வந்து டிபெண்ட்ஸ் கம்பெனியை பொறுத்து இருக்குது. மேக்ஸிமம் ஒர்க் பெர்மிட்டில் இருந்தால் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஊருக்கு போகும்போது டிக்கெட் அவங்களே ஃப்ரீயாக போட்டு தராங்க, அப் அண்ட் டவுன். அதை நீங்கள் தெளிவாக கேளுங்க, இது மாதிரி டிக்கெட் ஃப்ரீ இருக்கா, அதெல்லாம் கண்டிப்பாக ஏஜென்ட்டை கேட்கணும். அந்த மெடிக்கல்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குங்க. இப்போ நம்ம ஒர்க் பெர்மிட்லாம் வர்றோம் அப்படின்னா இப்போ இந்த எனக்கு தெரிஞ்சு சென்னையில் சென்னை கோயம்புத்தூர் ரெண்டு இடத்துல இருக்குன்னு நினைக்கிறேன் மெடிக்கல் செக் பண்ணுவாங்க. இப்போ அந்த எலக்ட்ரிஷியன் இது மாதிரி எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட வேலைக்கு வரும்போது அங்கே மெடிக்கலே டெஸ்ட் அடிச்சு டெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. அது மெடிக்கல் செக் பண்ணி அந்த டெஸ்ட் அடிச்சுட்டு வரதா இருக்கட்டும், ப்ளஸ் மெடிக்கல் செக்கப் ரெண்டுமே இருக்கும். அதெல்லாம் வந்துட்டு நம்ம அதை அங்கேயே பண்ணிட்டு வர சொல்லுவாங்க. அதை நீங்கள் ஏஜென்ட்டே சொல்லுவாங்க, அவங்க அவங்க சொன்ன இடத்துக்கு போனோம்னா அதை பண்ணி கொடுத்துருவாங்க. அது ஒரு முறைகள் இருக்குது. இன்னொரு வேடிக்கை என்ன அப்படின்னா எஸ்பாஸ்ன்னு ஒன்று இருக்குல்ல, எஸ்பாஸில் வந்துட்டு எனக்கு இது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நான் வர்றதுக்கு ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடிலாம் வரும்போது நானே மெடிக்கல் செக் பண்ண சொல்கிறாங்க நீ. ஆக்சுவலாக நான் எக்ஸ்பாஸில் வர்றேன். நான் எனக்கு இது மதுரையில் போய் மெடிக்கல் டெஸ்ட் போட்டிருக்கேன். அப்புறம் திருச்சியில் ரெண்டு வாட்டி மெடிக்கல் டெஸ்ட் போட்டிருக்கேன். அப்போது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சம்திங் ரேஞ்ச் பணம் கொடுத்து ரெண்டு வாட்டி போட்டிருக்கேன். போட்டு கம்பெனி கொடுத்தாச்சு, வச்சாச்சு, வேலைக்கு பண்ணிட்டோம்னு வைங்களேன். இப்போ சிங்கப்பூர் வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது, எஸ்பாஸில் சிங்கப்பூருக்கு வரணும் அப்படின்னா மெடிக்கல் டெஸ்ட்டு நம்ம தமிழ்நாட்டில் போட வேண்டிய அவசியமே இல்லை, போட்டாலும் அது பிரயோஜனமே இல்லை அப்படிங்கிறது இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது. ஒர்க் பெர்மிட்னா அங்கே போடுறாங்க, எஸ்பாஸ் அப்படின்ற போது இங்கே வந்ததுக்கப்புறம் இங்கே வந்தானே இங்கே தான் டெஸ்ட் பண்ணுறாங்க டெஸ்ட் பண்ணுறாங்க மெடிக்கல் டெஸ்ட் இங்கே பண்ணிவிட்டு அதான் நம்ம கொடுக்கணும். ஸோ இதுதான் ப்ரொசீஜர். நமக்கு வரும்போது எதுவுமே தெரிலல நமக்கு. இப்போ இப்போ நான் என்னை பொறுத்தளவுக்கு நான் வரும்போது என் ஃபேமிலியிலே நான் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வெளிநாட்டுக்கே வர்றேன். ஈவன் அந்த ஃப்ளைட்டை பார்த்ததே நான் ஃபஸ்ட்டு முறை பார்த்ததே இங்கே வரும்போது தான். ஸோ நமக்கு அதெல்லாம் தெரிலல, அப்போ தெரிலல. ஸோ மற்றவங்க தெரிஞ்சுக்கிட்டு இருக்காம சொல்கிறது இது. எனக்கு அதான் நான் ரெண்டு வாட்டி டெஸ்ட் போட்டிருக்கேன், அது ஐயாயிரம் வேஸ்ட். அது அது எப்படி ஏமாத்துறாங்க பாரு ஏஜென்ட். இங்கே வந்து சிங்கப்பூர்ல வந்து இறங்குறீங்க அப்படின்னா உங்களை பிக்கப் பண்ணுறதுக்கு ஆள் இருப்பாங்களான்றதை ஏஜென்ட்டை கேட்டுக்கணும். ஏன்னா நமக்கு எதுவுமே தெரியாது, சிங்கப்பூர் பற்றி தெரியாது. ஃப்ரெஷ்ஷாக வந்து ஏர்போர்ட்லேருந்து இறக்கி விட்டாங்கன்னா நம்ம எங்கே போகிறது, நம்மள வந்து கூட்டு போவாங்களா அப்படின்றத கேட்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம அட்ரஸை வாங்கி நம்ம போகிறதா, அதெல்லாம் எல்லாமே தெளிவாக கேட்டுக்கணும். இன்னும் நீங்கள் தெரிஞ்சுக்க விஷயம் வந்து அப்படின்னா, அதாவது கரெக்டான ப்ரொசீஜர் மூலியமாக கரெக்டான ஆளுகளை பார்த்தா கண்டிப்பாக வந்துடலாம். ஸோ அந்த போலியான ஏஜென்ட்டை பார்த்து நம்பி ஃப்ராட் தரம் பண்ணுறாங்களா, அவங்கள பார்த்து மட்டும் ஏமாந்துடக்கூடாது. பணம் நிறைய விரயமாகுது, நிறைய நம்ம நிறைய பார்க்குறோம்ல. ஸோ அதுதான் இப்போ ஒரு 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 லட்ச ரூபா கட்டுறாங்க அப்படின்னா அது கட்டி வேலை கிடைக்கலன்னு வைங்களேன், கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு இப்போ தொண்ணூறு சதவீதம் பேத்துக்கு மேலே அங்கே இந்தியாவிலேருந்து இங்கே வேலைக்கு வர்றோம் அப்படின்னா எல்லாமே கண்டிப்பாக ஒன்று யாருமே வந்து வீட்டில் பணத்தை எடுத்து வச்சு அப்படியே கட்ட போகிறதெல்லாம் கிடையாது. அப்படி நல்லா வீட்டில் பணம் ரெடியாக இருக்குன்னா வேலைக்கு வர மாட்டேன் ஃபஸ்ட்டு. இப்போ நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் இருக்கிறவங்க மேக்ஸிமம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா வீட்டில் இருக்க நகையாடை வச்சு வருவோம், இல்லைனா கந்து வெட்டி க ரன்னு வெட்டி இது மாதிரி வட்டிக்கு வாங்கி வாங்கிட்டு வர்றதா இருக்கலாம், நண்பர்கள்ட்ட பணம் வாங்கிட்டு வர்றது, இப்படி தான் மேக்ஸிமம் வரும் இல்லையா. இப்போ ஒரு ரெண்டு லட்ச ரூபா பணத்தை கட்டி ஒரு வேலை கிடைக்காம போச்சு ஏமாந்துரும் வைங்களேன், அந்த அந்த மாதம் மாதம் வட்டி ரெண்டாயிரம் மினிமம் ஒரு ஒரு லட்ச ரூபா இருந்தால் கூட மினிமம் ரெண்டாயிரம் ரூபா வட்டி கட்டுற மாதிரி தான் இருக்கும் இல்லையா. ஸோ வேலையும் கிடைக்கல அப்படின்னும் போது மாதம் மாதம் வட்டியும் கட்டணும், அதுக்கு வருமானம் இருக்காது, அந்த முதலும் காலி. ஸோ நிறையா அது மாதிரி நிறைய நடக்குதுல்ல, ஃப்ராடு பித்தலாட்டம் நடக்குது இல்லையா. ஸோ இது மாதிரி நிறையா நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, இப்போ இந்த எஸ்பாஸில் நம்ம ஊர்லேருந்து இங்கே வர்றோம் அப்படின்னா அது இப்போ நம்ம சொல்கிறது ஏஜென்ட் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு நிறையா கொஞ்சம் நெருடல் இருக்க தான் செய்யும். பட் உண்மையை சொல்கிறோம், என்ன விஷயம் அப்படின்னா இப்போ நமக்கு ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணுறாங்க அப்படின்னா அதிகபட்சமாக ரெண்டரை லட்ச ரூபாயிலேருந்து மூணு லட்ச ரூபாய்க்கு மேலே செலவாகாதுங்க. அந்த ஐபி அப்ளை பண்ணுறதா இருக்கட்டும், அந்த அவங்க ப்ரொசீஜர் நிறையா டாக்குமெண்ட் ப்ரொசீஜர் இருக்குது, அந்த ஏஜென்ட் பணம் கட்டுறதா இருக்கட்டும், நிறையா மேக்ஸிமம் ரெண்டரைலேருந்து மூணு லட்ச ரூபாய்க்கு மேலே கண்டிப்பாக செலவாக வாய்ப்பே கிடையாது. ஆனால் நம்ம ஏஜென்ட் நம்ம ஊர்லேருந்து வர்றவங்ககிட்ட நம்ம வாங்குற பணம் எவ்வளோ தெரியுமா? இந்த கொரோனாவுக்கு முன்னாடி நாலு லட்சம் நாலு லட்சம் வாங்கியிருந்தாங்க. இப்போ இந்த கொரோனாவுக்கு அப்புறம் ஏதோ எல்லா ரேட் எல்லா ரேட்லாம் கூடின மாதிரி இவங்களும் டேக் ரேட்டை கூட்டிட்டாங்க போல் இருக்கு. சாலிடாக ஆறு லட்ச ரூபாய்க்கு மேலே தாராளமாக கேட்குறாங்க சிங்கப்பூர் வேலைக்கு வர்றதுக்கு. எஸ்பாஸுக்கு ஏஜென்ட்டு கொஞ்சம் கூட மனசாட்சியே கிடையாது போல். ஒருத்தனை வேலைக்கு அனுப்பிச்சிட்டு ஒரு ஒரு ஆளுக்கு ரெண்டரை லட்ச ரூபாய் மூணு லட்ச ரூபாய் பண்ண அடிப்பீங்க, கொஞ்சம் மனசாட்சி வேணாமா? அவ்வளோ ஆறு லட்ச ரூபாய்க்கு தாராளமாக கேட்குறாங்க. நம்ம நிறைய வெளியில் போகும்போது விசாரிக்கணும்ல, என்னப்பா எப்படி வந்த வேலைன்னு கேட்கும்போது ஆறு லட்ச ரூபா எட்டு வர்றேன் அப்படிங்கிறான். அதெல்லாம் எவ்வளோ சிரமமான விஷயம் இல்லை. இப்போ வெளிநாட்டிலேருந்து மற்ற மற்ற நாட்டிலேருந்து வர்றவனா கேட்கும்போது ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்ச ரூபாய் இங்கே வந்துடுறாங்க.
ஆனால் நம்மகிட்ட வர்றது மட்டும் இவ்வளோ பணம் வாங்குறாங்க. இது எவ்வளோ பெரிய மோசடின்றது தெரிய மாட்டுது. ஏன் அவ்வளோ? அதாவது ஒருத்தர் வேலைக்கு வர்றான்றது பணம் வாங்கிட்டு பண்ணுங்க, தப்பெல்லாம் இல்லை. ஒரு கொஞ்சம் கொஞ்சம் கம்மி பண்ணி வாங்கலாம்ல. இவ்வளோ ஒரு ஆளுக்கு மூணு லட்ச ரூபாய் அடிப்பீங்க, ரொம்ப மோசம் அதெல்லாம். அது நம்ம ஊரில் மட்டும் தான் நடக்குது, இந்த கூத்தெல்லாம் நடந்துட்டு தான் இருக்குது. ஆனால் நமக்கு வேறு வழி இல்லை. இப்போ நம்ம வே வேணாம்னு சொன்னோம்னா இன்னொருத்தர் பணம் கட்டி வேலைக்கு வரையான். இப்படி கட்டி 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 அவங்க அப்படியே மாட்டி கூட்டிகிட்டே போகிறாங்க ரேட்டை. ஸோ வேறு வழி இல்லை. அப்படி தானே இங்கே வேலைக்கு அப்படி தான் எடுக்கிறாங்க. நம்மளுக்கு வர்றதுக்கான வழிமுறைகளும் அப்படி தான் இருக்குது. அதான் நம்ம ஒரு ஏஜென்ட்டை பணம் கட்டி ஏமாந்துட்டோம் அப்படின்னா பணம் போனது மட்டும் இல்லை, பணமும் போய் அந்த மன உளைச்சல் ஒன்று இருக்குல்ல, அதுலேருந்து மீண்டு வர்றது ரொம்ப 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 கஷ்டம். அவ்வளோ ஈஸி கிடையாது. பணத்தை கட்டி ஏமாந்துட்டோம் அப்படிங்கிறது ரொம்ப சிரமம். இதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு வருமானம் இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சி நிறைய ஏஜென்ட் நினைக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கன்சிடர் பண்ணணும். ஓ அவ்வளோதாங்க. நம்ம ஓரளவுக்கு அந்த ஏஜென்ட் மூலியமாக எப்படி ஏம் ஏமாறாமல் எப்படி உள்ள வேலைக்கு வர்றது, என்னென்ன வழிமுறைகள் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு எனக்கு இருந்த ஒரு எட்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் நான் இருக்கிறதா சொல்லிட்டேன். அவ்வளோதான், இதுதான் விஷயம். ஃபைனலாக ஒரு விஷயம் சொல்லி முடிச்சிடுறேன். இன்னும் கொஞ்சம் கூடுதலாக செக் பண்ணணும் அப்படின்னா ஒரு ஏஜென்ட் நீங்கள் பார்க்குறீங்களா வைங்களேன், அந்த ஏஜென்ட்டோட அந்த அந்த பில்டிங்கை ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. அந்த ஏஜென்ட் ஓனர் இருக்கார்ல, முடிஞ்சா முடிஞ்சான்னா கண்டிப்பாக அவர் ஃபோட்டோவே ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. சப்போஸ் தவறு தப்பு தான் வேறு நடந்துட்டால் கூட நம்ம அடுத்து ஃபாலோ பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஒரு ஃபோட்டோவை யோசிச்சு முடிஞ்ச அளவுக்கு எடுத்துருங்க, ஒரு தப்பெல்லாம் இல்லை, அதை எடுங்க. வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு ஒரு ஏஜென்சி நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படின்னா ஒரு ஆஃப் டே அங்கேயே ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஒரு ஏஜென்ட் இருக்குது, ஒரு ஒரு ஆஃபீஸ் இருக்குது அப்படின்னா அங்கேயே போய் ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் வெளியில் உட்காருங்க, தப்பே கிடையாது. இது எனக்கு தெரிஞ்ச இது நல்ல ட்ரிக்குன்னு நான் சொல்லுவேன். நான் நிறைய பேர் இதை சொல்லி ரெஃபர் பண்ணியிருக்கேன். என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த ஏஜென்ட்டுக்கு வெளியிலே இப்போ ஏஜென்சி வெளியில் உட்காருவா, நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் வெளியில் உட்காருங்க. ஏன்னா நம்மள மாதிரி நிறைய பேர் வேலைக்கு வருவாங்க, கேட்ப கேட்டு வருவாங்க. இப்போ நிறைய உள்ள ப்ராசஸிங் நடந்துகிட்டு இருக்கும்ல. வர்றவங்க போகிறவங்க என்ன பண்ணுறீங்க என்ன பண்ண எல்லாத்தையும் கேட்கலாம், ஓப்பனாக கேட்கலாம், தப்பே கிடையாது. ஒருவேளை நிறைய பேர் பணம் கட்டி ஏமாந்துருந்தான்னு வைங்களேன், அவனும் வருவான்ல, வந்து விசாரிப்பான், ஒரு சின்ன சின்ன கரைச்சல் வரும். அப்படின்னும் போது நம்ம உள்ளே பார்க்கல என்ன நடக்குதுன்னு கேட்கலாம். ஸோ ஒரு ஆஃப் டே தொடர்ந்து உட்காந்துருக்கும் போது யாருமே பெருசாக வந்து யார் சத்தம் போடல வைக்கின்ற போது அது ஒரு ட்ரஸ்டட் ஓரளவுக்கு நம்புறதுக்கான ஒரு சின்ன அது ஒரு வழிமுறைகள் தான் அது. இதை கண்டிப்பாக செக் பண்ணலாம். ரெண்டு மூணு வந்து ஆய்வுன்னு கரைச்சல் பண்ணும்போது நம்ம தெரிஞ்சுக்கலாம் சரியில்லைன்னு தெரிஞ்சுக்க முடியும்ல. ஸோ இந்த வேலைக்கு ட்ரை பண்ணும்போது கொஞ்சம் ரொம்ப இது மாதிரி சில விஷயங்கள் நல்லா பொறுமையாக உட்காந்து யோசிச்சு, டைம் ரொம்ப எடுக்கும், நல்லா பொறுமையாக உட்காந்து எல்லாத்தையும் தெளிவாக ஆராய்ச்சி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பணம் அப்படிங்கிற விஷயத்துக்கு நம்ம போகணும். நம்மளோட நோக்கம் என்னென்னா, நம்ம உள்ளேருந்து வேலைக்கு வர்றோம் அப்படின்னா சந்தோஷமாக வரணும். பணம் கட்டி வந்தால் கூட நம்பிக்கையோடு வரணும்ல. பணம் கட்டின ஏமாந்துடக்கூடாது, நம்பிக்கையோடு வந்தால் வேலை செஞ்சால் சம்பாரிச்சா போகணும் அப்படின்னு இருக்கணும். ஸோ எவனோ ஒருத்தன்ட்ட பணத்தை கட்டி ஏமாந்துறன்ற விஷயம் வந்துடக்கூடாதுன்றதை நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறது தான்.